ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்கு நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்.
இயேசுவானவர் தம்முடைய மாம்சத்தின்படி மாம்சத்தின் வழியாய் ஜீவனும் மேன்மையுமான ஒரு மார்க்கத்தை நமக்கு காண்பித்திருக்கிறார். ஜீவனுக்கு போகிற வழியை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதுதான் இந்த வசனத்தினுடைய தன்மை. இயேசுவானவர் தன் மாம்சத்தின் வழியாய் பரலோகத்துக்கு போகிற வழியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால்தான் இயேசு சொன்னார், நானே வழி, சத்தியம், ஜீவன் என்பதாக. அப்படியானால் தேவனாகிய கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாசல், அது தன்னுடைய மாம்சத்தை கிழித்து ஒப்பு கொடுத்து மேன்மையடைய செய்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வழியை கண்டுபிடிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். சமீபத்தில் ஒரு பெரிய செய்தி வைரலாகி கொண்டிருக்கிறது. அமேசான் காடுகளில் பிரேசிலை ஒட்டி இருக்கக்கூடிய, பிரேசிலை சூழ்ந்திருக்கக்கூடிய அமேசான் காடுகளில் வசிக்கிறதான பழங்குடி இனத்தவர்களில் கிட்டத்தட்ட ஆறு மாதத்திற்குள் பதினாலாயிரத்தி ஐநூறு பேர் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்கள். அந்த ஊழியக்காரர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இந்த வருடத்தில் முப்பதாயிரம் பேர் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வைத்திருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள், நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் என்பதாக அவர் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஜீவ மார்க்கத்தை எத்தனையோ ஊழியக்காரர்கள் போய் அங்கு பிரசங்கித்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்தின் திரையின் வழியாய் இந்த ஜீவ மார்க்கத்தை அவர்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த ட்ரைப்ஸ், அந்த ஆதிவாசிகள், அந்த காட்டிலே வசிக்கக்கூடிய அந்த ஆதிவாசிகள், காட்டுவாசிகள், அந்த ட்ரைப்ஸ் என்று சொல்லுகிற இனக்குழு ஜனங்கள், ஒரு குழுவில் நூறு பேர் இருநூறு பேர் தான் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஆயிரம் பேர் இருந்தால் கூட அவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ரட்சிக்கப்பட்டு வருகிறார்கள் என்றால் அது பெரிய எழுப்புதலின் அடையாளம். பிரேசிலில் கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை செய்து வருகிறார். அதுவும் மிருகங்கள், பெரிய பெரிய பறவைகள், மற்ற இனங்கள் இருக்கக்கூடிய காடு, அந்த காட்டில் வசிக்கக்கூடிய ஜனங்கள் இயேசுவை கண்டுகொள்கிறார்கள் என்றால் அது எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த மார்க்கத்தை அவர்கள் கண்டு கொண்டார்கள். நாமும் கூட இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்தின் வழியாய்தான் அந்த ஜீவ மார்க்கத்தை அடைகிறோம், அந்த வழியை சென்றடைகிறோம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் சில வேளைகளில் அந்த மாம்சத்தை உதாசீனப்படுத்துகிறோம்.
அவருடைய அப்பத்தையும் அவருடைய சரீரத்துக்கு அடையாளமான அப்பத்தையும் அவருடைய இரத்தத்துக்கான திராட்சை ரசத்தையும் நாம் வாங்கி புசித்து பானம் பண்ணும் பொழுது ஒரு பக்தி இல்லாமல், ஒரு பரிசுத்தம் இல்லாமல், ஒரு பய உணர்வு இல்லாமல், ஒரு மனம் திரும்புதல் இல்லாமல் நாம் சில நேரங்களில் அதை புசித்து அதை பானம் பண்ணுகிறதுனாலே பெரிய வியாதிகள், பலவீனங்கள், அந்த பாதை மறக்கப்பட்டு போகிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், அந்த ஜீவ மார்க்கத்தின் பாதை இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் வழியாய் நமக்கு அமைந்திருக்கிறது. அவருடைய மாம்சத்தையும் அவர் இரத்தத்திற்கு அடையாளமான திராட்சரசத்தையும் புசித்து நாம் பானம் பண்ணி புசித்துக்கிற நாளில் ஆண்டவருக்குள் நாம் நிலைத்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சரீரத்துக்கான அப்பத்தையும் அவருடைய இரத்தத்துக்கான திராட்சரசத்தையும் உதாசீனப்படுத்தாமல் அதை பயபக்தியோடு, மனம் திரும்புதோடு, தேவனுடைய நேசத்தோடு, அவர் நினைவு கூற சொல்லியிருக்கிறார் என்கிற அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிதலோடு அதை நாம் பங்கு பெறுவோமே ஆனால் கர்த்தர் நம் மூலமாய் பலத்த பெரிய கிரிகளை செய்வது நிச்சயம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். பயன்பெற்று தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்கள். ஆமென்.